முன்னாடிலாம் கல்யாணத்துக்கு போனால் மண்டபத்து வாசலில் சொந்தக்காரங்களாம் நின்றுக்கிட்டு வாங்க மச்சான், வாங்க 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 சித்தப்பா, வாங்க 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 பெரியப்பா, வாங்க வாங்க வாங்கன்னு அவ்வளோ அழகாக welcome பண்ணுவாங்க. அப்படியே நமக்கு ஆஹா என்ன மரியாதை கொடுக்குறாங்களா அப்படின்னு இருக்கும். ஆனால் இப்போது பேமெண்ட்டை கொடுத்து மூணு ரிச்சு கேர்ள்ஸை கூட்டின்னு வந்து ரிசப்ஷனில் நிற்க வச்சிடறாங்க. அது யார் சொந்தக்காரன் யார் பந்தக்காரன் தெரியாமல் எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி கல்கண்டை கையில் கொடுத்து உள்ளே அனுப்பிச்சிருது. அது தெரியாமல் நம்மளால் போயிட்டு பொண்ணு நல்லா இருக்குதுல, யார் அவன் முன்சாம பொண்ணா, பேசி முடிச்சிருவோமா, சம்மந்தம் பேசிடுவோமா அப்படின்னு சம்மந்தம்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதே போல் முன்னாடிலாம் சாப்பாட்டு பந்தியில் போய் உட்காந்தா சொந்தக்காரெல்லாம் வருவாங்க வரிஞ்சு கட்டிட்டு, ஏய் இந்தாம்மா சாப்பிட்டியா, ஏய் ஏய் இது சாப்பிட்டியா சூப்பராக இருக்கும், ஏ அது சாப்பிட்டியா சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு வேணுமா வேணுமா வேணுமான்னு கேட்டு கேட்டு வைப்பாங்க. ஆனால் இப்போது கேட்ரிங் சர்வீஸில் பசங்களை போட்டுறாங்களா, அவன் போதுமா போதுமா போதுமான்னு கேட்டு கேட்டு போடுறான். நாம் போகிறதுக்கு முன்னாடியே முப்பத்தி ரெண்டு ஐட்டம் வச்சு எல்லாம் ரெடியாக இருக்குது. சின்ன குழந்தைக்கும் அதே முப்பத்தி ரெண்டு ஐட்டம் தான், பெரியவங்களுக்கும் அதே முப்பத்தி ரெண்டு ஐட்டம் தான். யார் யாருக்கு எவ்வளோ வைக்கணும், குழந்தைக்கு எவ்வளோ வைக்கணும், பெரியவங்களுக்கு எவ்வளோ வைக்கணும் எதுவுமே இல்லை. போன கல்யாணத்தில் அந்த கண்ணையன் இருபத்தஞ்சு ஐட்டம் போட்டான், நம்ம முப்பத்தி ரெண்டு ஐட்டம் போடுறோம் அப்படின்னு போட்டி போட்டுன்னு சாப்பிட்டு.